Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்க்கான பைபிள் வசனம் பார்க்கலாமா? கண்கள் அண்ட் ஆவிக்குரிய கண்கள். முதலாவது நம்ம கண்களை குறித்து பார்த்துடலாம். மத்தேயு 6வது அதிகாரம் 22, 23வது வசனம் வாசிக்கிறேன். கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். அதாவது நம்ம கண்ணு தான் வந்து தெளிவாக பார்வை கொடுக்குற விஷயமா இருக்கு. ஸோ அந்த பார்வை வந்து தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்துச்சுன்னா நம்ம சரீரம் முழுவதும் அது வந்து வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லி வசனம் இருக்கு. அது நம்ம கண் பார்க்குற பார்வையில தான் வந்து ஃபுல்லாக அந்த கலர்லேருந்து அதோட ஸ்ட்ரக்சர்லேருந்து அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணு தான் வந்து அது ஒரு நல்ல ஒரு வியூவை வந்து ஏற்படுத்தி நமக்கு கொடுக்குது. ஸோ அந்த பார்வை வந்து வெளிச்சமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். நல்ல விஷயம் பார்க்கும் போது தான் நம்ம சரீரம் முழுவதுமே நன்மையாக யோசிக்கும், நன்மையானதை செய்யும். அதே வந்து 23வது வசனம், உன் கண் கெட்டதாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும். இப்படி உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாய் இருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதாவது உன் பார்க்கிற பார்வை கெட்டதா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்க சரீரம் முழுவதும் வந்து இருளாக்கி விட்டுருமா. அந்த வெளிச்சம் வந்து இவ்வளோ இருளா இருந்துச்சுன்னா அது இவ்வளோ அதிகமான இருள் உனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து வசனம் சொல்லுது. இதுக்கு உதாரணம் நதி எடுத்துக்கலாம். நதியை பார்க்கும்போது கிளியரா கிறிஸ்டலா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள இருக்கிற மீன், செடி, கல் என்னென்ன இருக்கோ அது அப்படியே நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது அது தெளிவாக தெரியும். ஏன்னா அது பார்க்க தெளிவாக இருக்கனால அது உள்ள இருக்கிற வியூஸ் எல்லாமே அழகா தெரியுது. அதே போல நம்ம பார்வை பார்க்குற பார்வை, ஒருத்தவங்க சொல்லுவாங்களே, பார்க்குற பார்வையில நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அந்த பார்வை தெளிவாக இருந்துச்சுன்னா நம்ம சரீரம் முழுவதும் நல்லா இருக்கும். பார்க்குறவங்க நல்ல பையன் நல்ல விஷயம்தான் செய்வான் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஐடென்டிட்டி நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே வந்து நம்ம வந்து அந்த நதி வந்து அழுக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பா அழுக்கா பாச பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து உள்ள என்ன விஷ பூச்சி இருக்கு, விஷ ஜந்து இருக்கு, பாம்பு இருக்கா கூட தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது இருள் அதில் வந்து சூழ்ந்து இருக்கு, மங்கி போயிருக்கு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம பார்க்குற பார்வை வந்து எப்படி இருக்கும்னா, அசுத்தமான விஷயங்களை பார்க்கும்போது நமக்குள்ள அந்த இருளா இருக்கும். அந்த அசுத்த செயல்களே நம்ம செய்வோம். அது பார்க்க பார்க்க நமக்குள்ள அது வந்து பதிஞ்சிரும். பதிஞ்சுன்னா நம்ம அப்படியே வந்து கெட்ட விஷயங்களே வந்து செய்ய ஆரம்பிப்போம், நடக்க ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம், எல்லாமே கெட்டதா இருக்கும். ஸோ அதனால அந்த பார்வைன்றது நம்ம சரீரத்துக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அந்த பார்வையினால தான் ஒரு விஷயம் என்ன ஏதுன்னு ஐடென்டிஃபை பண்றோம். அது கலர் என்ன, அது ஸ்ட்ரக்சர் என்ன, அது எப்படி இருக்கு, இது இப்படிதான் இருக்கும் அப்படின்ற அதுக்கு ஒரு பேரே கொடுக்கற வைக்கிறதுக்கு வந்து நம்ம கண்ணு தான் வந்து உதவி செய்யுது. ஸோ நம்ம கண் வந்து தெளிவா இருந்து பார்க்குற விஷயமா நம்ம கண் இருக்கணும். அடுத்தது நம்ம வந்து ஆவிக்குரிய கண்களை பார்ப்போம். சங்கீதம் 119வது அதிகாரம் 18வது வசனம், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். அதாவது தாவீது ராஜா விண்ணப்ப ஏறெடுக்கிறாரு. வேதத்தில் இருக்க அதிசயங்களை பார்க்கும்படி கண்களை திறக்கும். வேதத்துல மறைவான பொக்கிஷங்கள் ஆண்டவர் நிறைய வைத்திருக்கார். வசனமே அவ்வளோ ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன்ல வந்து நிறைய இருக்கு. ஸோ அந்த ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல பார்க்கும்படி ஏசப்பா எனக்கு கண்களை திறந்தருளும் சொல்லி நம்ம ஜெபிச்சுட்டு வந்து வேதத்தை வாசிக்கணும். அப்போ இருக்கும் ஆண்டவர் வந்து மறைவான மன்னாவை ஆண்டவர் நமக்கு தந்து வெளிப்பாடுகளை தந்து நடத்துவார். இது எக்ஸாம்பிளா நம்ம வந்து பைபிள்ல வந்து இருக்கு, பார்க்கலாமா? 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 17வது வசனம். அப்போது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்னி மயமான குதிரைகளினாலும் ரதங்களினாலும் அந்த மலை நிறைந்து இருக்கிறதை அவன் கண்டான். தாவீது ராஜா அங்க வந்து விண்ணப்பம் பண்ணார் இல்லையா, அதே விண்ணப்பத்தை வந்து இங்க வந்து எலிசா செய்யறாரு. கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்துடணும். இது வந்து ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல அவங்க வந்து திறக்க சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்து வந்து எலிசா வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி அந்த வேலைக்காரன் கண்களை வந்து கர்த்தர் வந்து திறந்ததுக்கு அப்புறம் அந்த வேலைக்காரன் பாக்குறாங்க, எலிசா இருக்கிற அவங்க இருக்கிற அந்த இடத்த மலை சுத்திலும் வந்து ஃபுல்லா ஆண்டவர் வந்து அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் சூழ்ந்து இருக்கு. அதாவது இவங்களுக்கு விரோதமா வந்து ஒரு கூட்டம் மக்கள் வந்து வராங்க. ஸோ அதை பயந்துட்டு தான் வந்து இந்த வேலைக்காரங்களும் பயந்துட்டு இருக்காங்க, இவ்வளோ கூட்டம் மக்கள் நமக்கு எதிராக வராங்களே அப்படின்ட்டு. அப்பதான் வந்து எலிசா வந்து சொல்றார், அவங்கள காட்டிலும் நம்மோடு இருக்கிற கூட்டம் அதிகம், பெரியவர் கர்த்தர் பெரியவர் அப்படின்றதுக்காக அவங்க வந்து கண்களை திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ மகிமையான ஒரு காட்சியை பார்க்குறாங்க. அவ்வளோ ரதங்கள், குதிரைகள், அவ்வளோ மகிமையா வந்து அக்னி குதிரைகளா வந்து பாக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளை சுத்தி பிசாசான தந்திர செயல்கள் திட்டங்களை மனுஷன் மூலியமா எழுப்பி கொண்டிருப்பான், ஆவிக்குரிய வாழ்க்கையில எழுப்பி கொண்டிருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம மேற்கொள்ளணும், உடைக்கணுன்றதுக்காக நம்ம கண்களை திறந்தரணும்னு சொல்லி இயேசுப்பாயிட்ட நம்ம கேட்கும் போது நிச்சயமா ஆண்டவர் வேதத்துல இருக்க ரகசியங்களும் அதிசயங்களும் பார்க்கும்படி ஆண்டவர் நம்ம கண்களை திறந்தருவா. சத்துரு நமக்கு விரோதமா செய்யப்படுற காரியங்களும் ஆண்டவர் காண்பிக்கும்படி ஆண்டவர் நம்ம கண்களை திறந்துவார். ஸோ அதை எதிர்த்து நம்ம வந்து ஜெபிக்கணும். ஸோ இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு கேட்போம், ஆண்டவரே எனக்கு ஆவிக்குரிய கண்களை தாரும் பா, என் கண்ணு முதல்ல வந்து சுத்தமா இருக்கட்டும், பரிசுத்தமாக்கணும், சுத்தமான பார்வைகளை நான் பார்க்கணும்ப்பா, என்னோட செயலும் சுத்தமா இருக்கணும். அதே மாதிரி என் ஆவிக்குரிய கண்களும் ஆண்டவரே திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. நானும் ஆவிக்குரிய மனுஷனை வந்து புதுப்பிக்கணும், ஆவிக்குரிய மனுஷன் தெளிவா இருக்கணும்ப்பா, அவன் பார்வை வந்து தெளிவா இருக்கணும், வேதத்துல இருக்க ரகசியங்களை நான் பெற்றுக்கொள்ளணும், ஆவிக்குரிய கண்ணோட்டத்தை பார்க்கணும், எனக்கு விரோதமா எழும்புகிற காரியத்தை நான் முறியடிக்கணும் முடியாது, எனக்கு ஆவிக்குரிய கண்களை திறந்துடணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஊக்கமா ஜெபிக்கும் போது நிச்சயமா நம்ம பைபிள் வாசிக்கும் போது ஆவியானவர் உதவியோட நமக்கு ஆவிக்குரிய கண்களை திறந்து அதுல இருக்க மறைவான மன்னவை நம்மளுக்கு தருவார். அதே போல பிசாசோட தந்திர திட்டங்கள் என்ன அதை சொல்லி நீ ஜெபி மகளே மகனே அப்படின்னு சொல்லி அதை ஜெபிக்க வச்சு பிசாசோட தந்திர திட்டங்கள் மனுஷங்க காரியம் எல்லாம் வாய்க்காம போக முடியும் ஆண்டவர் செய்வார். ஸோ ஆண்டவர் நோக்கி விசுவாசமா கேட்போம், நிச்சயமா பெற்றுக்கொள்ளும். கேட்கிறேன் அவன் பெற்றுக்கொள்கிறான்னு இயேசு சொல்லியிருக்கார். ஸோ விசுவாசத்தோட கேட்போம், விசுவாசத்தோட நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.